Hi guys, welcome back to my channel. அப்புறம் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களோட பாதுகாப்பு பற்றி வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வராத பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் கிளைமேட் பொழுதுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப பாதுகாப்பு முக்கியம். நீங்கள் எங்கே போனாலும் காய்ச்சல் மருந்து, சளி மருந்து கையில். காய்ச்சல் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா மண்டைக்கு ஏறிடும்னு சொல்கிறாங்க. அதனால மண்டைக்கு காய்ச்சல் ஏறிடுச்சுன்னா நம்மளால சொல்ல முடியும் காய்ச்சல் வந்தால், ஆனால் குழந்தைங்கனால எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் காய்ச்சல் மண்டைக்கு ஏறிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, அது வந்து என்ன ஆகும்னா ஃபிக்ஸ் வந்துடும் அப்படின்னாங்க. ஆனால் அதுக்காக நம்ம பயப்பட தேவையில்லையா. இதெல்லாம் எப்பயும் வர பிரச்சனை தான். நம்மளால வாய் திறந்து சொல்ல முடியும், குழந்தைங்கனால எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அது சூடு தாங்க முடியாத. நம்ம இந்த காய்ச்சல் வராத தடுக்கிறதுக்காக மருந்து எப்போதுமே கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் நீங்களும் மறந்துடாதீங்க. நான் கண்டிப்பாக கையில் வச்சுக்கிட்டே தான் இருக்கேன் மருந்தை. எங்கே போனாலும் நான் எடுத்துக்கிட்டே தான் போகிறது. அம்மாச்சி வீட்டுக்கு காய்ஸ், நான் எப்படி பாதுகாப்பாக என் குழந்தைய பார்த்துக்கிறேனோ அதே போல் உங்கள் குழந்தைய நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. எங்கே போனாலும் மருந்தை கையில் வச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கையில் வச்சுக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் திடீர்னு சளி பிடிச்சாலும் கண்டிப்பாக பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக மழையெல்லாம் வந்துச்சுன்னா மழையை நனைய விட்டுறாதீங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்கிறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.